வணக்கம். பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் சிறப்பு என்ன அப்படின்னா, ரொம்ப சின்னதாக இருக்கும், ரெண்டே ரெண்டு சீர் தான், எதுவும் பார்த்துட்டே வரீங்களே. ஆனால் அதுக்கு அதில் ரொம்ப அழகான பொருள் இருக்கும், நல்ல ஆழமான பொருள் இருக்கும், சில நயங்கள் இருக்கும். இதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும். அது இளைஞராற்றுப்படை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா, குறிப்பாக இளைஞர்களுக்கு தேவை, வளரக்கூடியவங்க சொல்லணும், வாழ்ந்து முடித்தவர்களுக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்? அதெல்லாம் இளைஞர்களுக்கு பாரதி நினைச்சு எழுதுறான். நான் சொல்றதில்ல, பாரதி நினைக்கிறான், இளைஞர்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறான். அப்படி அந்த வழியில் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, போன முறை என்ன பார்த்தோம்? கற்றது ஒழுகு, க கா நெடில். நெடில் என்ன எழுதுறான் பாரதி? காலம் அழியேல். காலம் அழியேல். பொருள் புரியுது சார். காலம் அழினா டயத்தை வேஸ்ட் பண்ணாத, கரெக்ட். தமிழில் வந்து காலம் அழியன்னு நீ காலத்தை அழிக்க முடியாது. சில பேர் அப்படி பொருள் செய்கிறார்கள், காலத்தை அழிக்காத. நம்ம என்ன காலத்தை அழிக்கிற அளவுக்கு நமக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கா, ஆற்றல் இருக்கா? கடந்த காலம், இறந்த காலங்கள் சரித்திர புத்தகங்கள். நிகழ்காலம் என்பதுதான் நம்ம நிகழக்கூடிய காலம். எதிர்காலம் என்பதோ புதிர்காலம். நிகழ்காலம் என்பதுவோ கண்ணாடி போல, நீ நகர்ந்தால் அது நகரம், நீ அமர்ந்தால் அது அமரும். இன்னொரு கேட்ட, எது சார் காலம் நிகழ்காலம்ங்கிறது? நிகழ்காலம் பத்து நிமிஷமா அஞ்சு நிமிஷமா, கணத்துக்கு கணம் நிகழ்காலம், கணத்துக்கு கணத்துக்கு கணம் புதுமை சொன்னான் பாரதி. கணந்தோறும் கணந்தோறும் வியப்பு தோன்றும், பராசக்தியினுடைய வியப்பு பாடுகிறான். ஆகவே காலம் அழியல் என்று சொன்னால் நாம ஒன்றும் காலத்தை அழிக்க முடியாது, அது பாட்டு போயின்னு இருக்கு. லைக் எ ரிவர், ஒரு ஒரு ஆற்றலுள்ள அப்படி மலையிலேருந்து குதித்து ஓடி வரக்கூடிய அந்த அருவி எப்படி போகுமோ, ஒரு நதி எப்படி போகுமோ, அந்த காலம் போய்கொண்டே இருக்கிறது. அப்போ என்ன பொருள் அதுக்குன்னா, இந்த காலத்திலே நீ செய்ய வேண்டியதை செய்யாமல் உனக்கு இருக்கக்கூடிய பயன்களை அழித்து விடாதே. காலம் அழியேல், காலத்திலே நீ செய்யக்கூடிய செயல்களுடைய பயன்களை அதை பயன்பெறாமல் அழித்து விடாதே, அதுதான் பொருள். Don't waste, don't spend your time without being benefited by that. அப்போ எல்லாரும் சொல்றது உண்டு, ஏன் என்று சொன்னால் சென்ற காலம் மீண்டு வராது. அதுதான் ஒரே யூனி டைரக்ஷனல் என்பார்கள் ஆங்கிலத்தில். டைம் is யூனி டைரக்ஷனல். அது ஒரு வழி பாதை, திரும்ப வர முடியாது. இந்த கணம் அடுத்த கணம், இந்த கணம் வேறு அடுத்த கணம் வேறு. நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு வினாடி வயது அதிகமாயிடுது, ஒரு நாள் வயது அதிகமாகிறது என்று நினைக்கும் பொழுது எவ்வளோ ஜாகிரதையாக பயன்படுத்தணும். கையில் பத்து ரூபா தான் இருக்குது, நூறுரூவா ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்குது கையில், இதுக்கு மேலே வராதுன்னா அதை எவ்வளோ ஜாகிரதையாக பயன்படுத்துவான். இனி வரப்போ அதான் மாதம் மாதம் சம்பளம் வருதுன்னு சொன்னால் இருக்கிறத செலவழிக்கலாம். You can use credit card, there is no credit card for காலம்.
நத்திங். மொத்தமாக கையில் இவ்வளோதான் உனக்கு வயசு ஆயுசுன்னு கொடுத்து கடவுள் அனுப்பிச்சிடறான். அப்போ எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் சொல்கிறான் பாரதி, காலம் அழியேல். அதில் இன்னொரு நுட்பமான பொருள் இருக்கிறது. இதுதான் பாரதி நான் சொல்றது எப்படின்னா, நான் சொல்வதை கேட்டு நீங்கள் வீட்டிலே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதை படிச்சுட்டு இதுலேருந்து வேற ஏதாவது பொருள் தெரிகிறதா என்று பார்க்க வேண்டும். What they call it as rumina rumination. சிந்திக்க வேண்டும். தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுதர மொழிந்திடுதல், அது சிந்திப்பார்க்கே என்று பாரதி பேசுகிறான். ஒரு வரியை சொன்னால் அதில் என்ன இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க, அப்படியே நின்றக்கூடாது. நீங்களே யோசிச்சு பார்த்தா, இந்த நான் யோசித்து பார்த்தேன், காலம் அழியேல், காலத்தை அழிக்காதே என்று பாரதி உனக்கு சொல்கிறான். இதில் வேற ஏதாவது பொருள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. என்ன? உன் காலத்தை நீ அழிக்கும் போதே பிறருடைய சில பேராத காலத்தையா நீ அழிக்கிறாய், மற்றவர் காலத்தையும் சேர்த்து அழிக்கிறாய். ஏன்னா நீ தனியா இல்லை இந்த உலகத்தில். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொன்னா, யாரோ உன்னை எதிர்பார்த்தன ஒரு இன்டர்வியூ, ஒரு அப்பாயின்மெண்ட், நீ லேட்டாக போகிற, அவன் நேரத்தை வந்து உட்காந்துருக்கான். நீ பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக போனால் நீ உன்னுடைய பதினைந்து நிமிடங்களை அழிப்பது மட்டுமல்ல, அந்த இன்னொருத்தன் ஒழுங்காக வந்தான் அவனையும் சேர்த்து அழிக்கிற. அவன் ஏதோ சொல்லிவிட்டு வந்திருக்கிறான், அவனை வந்து டிலே பண்ணுற, தாமதப்படுத்துற. இப்படி போயிட்டே வந்துன்னு சொன்னால் இது இடைவிடாத பின்னல் தொடர்பு. அப்போ பாரதி சொல்லக்கூடிய அறிவுரை என்ன என்று சொன்னால், காலம் அழியல், காலத்தை அழிக்காத, காலத்தை வேஸ்ட் பண்ணாத, காலத்தை விரயம் பண்ணாத, காலத்தை வீணாக்காத. ஏன் என்று சொன்னால் அது உன்னோடு நிற்காது. You become தொடராக போயிடும். தொடர்கிற மாதிரி உனக்கு லேட்டு உனக்கு லேட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம சமுதாயத்தில் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். It's organic connection. சில பேர் தப்பாக நினைக்கிறான், சார் நான் தனி மனித உரிமைங்கிறான். அப்போ தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். தனி மனித தனி மனித உரிமைன்னு எதுவுமே கிடையாது. தனி மனிதனாக யாருமே இருக்க முடியாது இந்த உலகத்தில். எல்லோரும் ஏதோ ஒன்றை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். ஒருவேளை காத்தால எடுத்து காஃபி சாப்பிட்றீங்க, இந்த காஃபி இந்த காஃபினுடைய காஃபி சீட்ஸ் எங்கே இருந்தது தெரியுமா? எங்கே வளர்ந்தது? அந்த மரத்தை யார் வளர்த்தான்? அது எந்த அத்தனை பேருக்கும் சேர்த்துன்னு போ. இந்த பால் போடுற அந்த பால் எங்கே இருந்து, எந்த மாட்டிலேருந்து வந்தது? அந்த மாட்டை யார் வளர்த்தாங்க? அந்த அந்த கப்பு அதை யார் பண்ணா? எப்படின்னு பார்த்தா காலையில் நீங்கள் சாப்பிட்ற ஒரு வேளை இந்த காஃபியினுடைய கப்பில் சாப்பிட்ற ஒரு காஃபிக்கு பின்னால் முகம் தெரியாத ஆயிரக்கணக்கான பேர்களுடைய பின்னணி இருக்கிறது. அதை மார்க் பண்ணுற விற்கிறவன், வாங்கிட்டு வந்தவன், வீட்டில் வச்சவன், கடைசியாக அவங்க அம்மா வீட்டில் யாராவது அம்மாவோ தங்கையோ தாயோ அல்லது மனைவியோ யாரோ போட்டு கொடுத்தா அவ கொடுத்து கையில் கொடுக்குற வரைக்கும் the chain is going on. So வாழ்க்கையில் நீ வந்து சாதாரண நீ விடுற மூச்சு காற்று அடுத்த மட்டும் மூச்சு காற்றுப்பா. இது உன்னுடைய மூச்சு காற்று இல்லை. இந்த இந்த நாட்டிலே பரவக்கூடிய மூச்சு காற்று ஒருவன் விட்ட மூச்சு காற்றை இன்னும் இழுக்க வேண்டும்.
அதனால தான் ஆண்டவன் என்ன பண்ணா, அந்த மூச்சு காட்டுறது நீயே வச்சுக்க முடியாது, வெளில விட வச்சுட்டான். இல்லைன்னா எல்லாம் மூச்சு காட்டை இழுத்து வச்சுட்டு இருப்பான். See the beauty of it. அப்போது வாழ்க்கையில் வந்து தனி மனுஷனா ஒன்றும் கிடையாது, அதை புரிஞ்சுக்க முதல்ல. கடமைகள் உண்டு, தனி மனிதனுக்கு கடமைகள் இருக்கிறது. உரிமை என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை, ஏன்னா நீ தனித்து இயங்கவே முடியாது. அப்படி பார்க்கும்போது காலத்தை அழிப்பது என்பது எல்லாருடைய காலத்தையும் அழிப்பதாக சொல்ல வேண்டும். பாரதி என்ன செய்தார்? பாரதி எப்பவுமே காலத்தில் கண்ணும் கருத்துமா இருப்பார். எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? ஏன் தெரியாது? சான்று தானே, ப்ரூஃப் தானே. The proof of the pudding is eating என்று சொல்வார்கள். முப்பத்தொம்போது வயசு வாழ்ந்த பாரதி இத்தனை அற்புதமான இலக்கியங்களை படைத்தான் என்று சொன்னால் அவன் காலத்தை வீணாக்கியிருப்பானா? யோசிச்சு பாருங்க. ஒரு நிமிஷ நேரம் வீணா இருக்க வீணாக்கியிருக்க முடியுமா? இல்லையே. காந்திஜி ஒரு முறை சபர்மதி ஆசிரமத்தில் இருக்கும்போது அந்த அந்த நதி நதி தீரத்தை தாண்டி இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆஃபீஸ், அதுதான் அவங்களுடைய அலுவலகம். அங்கே ஏதோ கமிட்டியில் காந்திஜியும் இருக்கார். அவங்க மீட்டிங் போட்டிருக்காங்க ஒரு மூணு மணிக்கு. அதை தாண்டி நாங்கள் உங்களுக்கு ஏதாவது வண்டியெல்லாம் அனுப்புகிறோம் அப்படின்னாங்க. காந்திஜி வேணாண்டார். சரி அனுப்புங்க அப்படின்னா வண்டி ஏதோ அனுப்புகிறேன்னா அவர் உட்காந்துருக்கார். ஆனால் இவங்க அனுப்புறதுக்கு நேரம் ஆயிடுத்து, ஒன்றும் வரவே இல்லை. காந்தி பார்க்குறார், நேரம் ஆயிடுத்து. அங்கேருந்து ஒரு பாலம் மாதிரி இருக்குது, அந்த பாலத்தை தாண்டி இந்த பக்கம் வரணும். ஒழுங்காக அவரே வந்து சொல்கிறாங்களா, அவங்க வண்டி அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பலை. அந்த நேரம் ஆன உடனே என்ன பண்ணுறாரு காந்திஜி, வெளியில் வந்து பார்க்குறாரு. பார்த்தா யாரையுமே காணோம், ஒரு வண்டியும் ஒன்றும் இல்லை. யாரோ ஒருத்தன் ஊரில் சைக்கிள் ஓடு சைக்கிளில் ஓட்டின்னு வரான் ஒரு பால்கார ஒருத்தன். அங்கே தான் எல்லாருக்கும் இந்த காந்திஜி தெரியுமே. அப்போ பார்த்த உடனே இறங்கு உன் சைக்கிளை கொடு அப்படின்னாரு. பாபுஜி இந்தாங்க. என்ன பண்ணும், நான் போனேன்ப்பா. ஏறி உட்காந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டார். அவன் பின்னாடியே ஓடி வரான். பாபுஜி நீங்கள் சைக்கிள் ஓட்டி உங்களுக்கு பழக்கம் உண்டான்னு. இதான் பழகின்னு இருக்கேன்ட்டார். அப்படியே ஓட்டுறார். போய் சேர்ந்தா இதை வந்து ஏ கே செட்டியார்னு ஒரு அற்புதமான உலகம் சுற்றிய தமிழர் ஏ கே செட்டியார் தன்னுடைய நூலில் காந்திஜி ஒரு வரலாற்றை எழுதிய அந்த பின்னணியில வரலாற்று ஆவணப்படம் செய்தார். அதில் இதை குறிப்பிடுகிறார். இப்போது பெரிய மனிதர்களாக இருந்தவர்களெல்லாம் இந்த நாட்டில் நேரத்தை கடைபிடித்தவர்கள், காலத்தை வீணாக்கக்கூடாது என்று ஒவ்வொரு இடமும் உட்கார்ந்தவர்கள். அது ஒரு பக்கம். இன்னொன்று நான் எப்பவுமே வழக்கமாக சொல்வது போல இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணி பாருங்க. காலம் அழியேல் என்று சொன்னால், காலம் என்று சொன்னால் நீங்கள் இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னன்னா, காலம்னா கடிகாரம், tick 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 tick. காலம்ங்கிறது இன்னொரு பொருள் இருக்கு. என்ன அப்படின்னா இளமை காலம், பள்ளிக்காலம், கல்லூரி காலம், இது மாதிரி காலம் பருவம் என்ற பொருள்லையும் வரலாம். அப்போ என்ன ஆகுது காலம் அழியல்னா, இளமை பருவத்தை அழிக்காதே, பள்ளி பருவத்தை அழிக்காதே. பள்ளி பருவ இன்னும் லார்ஜர் ஏரியா, உனக்கு கொஞ்சம் உன்னை திருத்திக்கிறதுக்கு வழி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். சில ஸ்டூடெண்ட்ஸ் சீன் பிகாமில் வந்து தேர்ட் கிளாஸ் வாங்கியிருக்கான், ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தான், நான் பார்த்துருக்கேன். ஆனால் சிஏ சேர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கிட்டான். அப்போ வாழ்க்கையில் பள்ளி பருவம் இதெல்லாம் கொஞ்சம் மேலே இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் தவறு பண்ணாலும் திருத்திக்கிறது. ஐயோ இந்த இந்த கணம் போய்விட்டதே என்று கலங்காதே. இந்த எண்ணத்தை மனதிலே கொண்டால் இளைஞர்கள் நினைத்து பாருங்க, காலம் அழியாது. இப்போ நினைச்சா கூட அது திருத்திக்கலாம். காலத்தை உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் உன்னை திருத்தி கொண்டால் நீ அந்த காலத்திலேயே நீந்தி போய் வெற்றி அடையலாம், சாதனை புரியலாம். அதனுடைய மந்திர சொல் என்ன? காலம் அழியேல். அடுத்த ஆத்திசூடி அடுத்த வாரம் பார்க்கலாம். வணக்கம்.